சைவ சமயத்தை நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் சைவ சமயத்தை வளர்த்த பெருமைக்குரிய காஞ்சிபுரம் திருமுறை அருட்பணி அறக்கட்டளை நிறுவனர் சதாசிவம் அவர்களுக்கு சிவம் பெருக்கும் சீராளர் விருது வழங்கும் விழா விமரிசையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் சாய் மனோன்மணி சண்முகம் திருமண மாளிகையில் திருமுறை அருட்பணி அறக்கட்டளை அன்பர்கள் சார்பில் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக சைவ சமய வளர்ச்சியினை மேற்கொண்ட கைலை மணி சமய செம்மல் சதாசிவம் அவர்களுக்கு சிவம் பெருக்கும் சீராளன் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் தொண்டை மண்டல ஆதீனம் கலந்து கொண்டு இவருக்கு சிவன் பெருக்கும் சீராளர் விருது வழங்கி பொன்னாடைகள் போத்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். திருமுறை அருள்பணி அறக்கட்டளை அன்பர்கள் தணிகாசலம், பார்டர் பெருமாள், ராஜகோபால் ஆகியோர் இணைந்து விழாவினை சிறப்பாக செய்திருந்தனர். விழா அமைப்பாளராக அன்பழகன் விழா பணிகளை சிறப்பாக செய்திருந்தார். இதில் காஞ்சிபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியிலிருந்து ஏராளமான சிவ பக்தர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
என்று ஆசைப்படுகிறார்கள். அவர் ஓய்வு பெற்றால் வருவார். அதுபோல எல்லா நாடுகளிலும் அவருடைய புகழ் பரவியிருக்கின்றது. சரியான பதிப்பாகவே பிழைகள் நிறைய இருந்திருப்பார். அதனால் பின்னாலே காஞ்சி புராணத்தை சரியான முறையோடு அச்சிட வேண்டும் என்று விரும்பியவர் நம்முடைய சதாசிவ அவர்கள். அதற்கு அவர் எடுத்தார். அதுபோல பதிப்பு வர வேண்டும் என்று சதாசிவ எண்ணினார்கள். ஆனால் தொட்டதெல்லாம் துலங்கும் நம்முடைய சதாசிவ அவர்கள், அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது. கண்ணாடி பெற்றவர்கள் சொல்லலாம். ஆனால் என்னமோ தெரியவில்லை, இந்த காஞ்சி புராணம் தொடங்கியது மட்டும் எதிர்பாராத ஒரு பெரிய தடை வந்தது. அப்போதான் தொற்று நோய் தொற்று நோய் ஆரம்பித்தது. அது இல்லாமல் கட்சிக்கு செய்கின்ற பெரும் பொருளை அங்கே அவருக்கு கொடுத்தாகிவிட்டது. வருமா வராதா என்றால் பல பேர் முன்பதிப்பாக பல பேர் காசு கொடுத்திருந்தான். அவனால் கேட்டார், திருவிழாவே ஏறக்குறைய நான்கு ஆண்டுகளுக்கு பின்னால் தான் நீங்கிட்டு, நான்கு ஆண்டுகளுக்கு பின்னால் தான் மீண்டும் அருமையாக வந்திருக்கிறது. இப்பொழுது எல்லாரும் நான் ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். அப்பா இப்பொழுது இல்லை என்றால் ஒருவர் பாடுவார், ஒரு திருமுறை சிந்தனையாக சித்தாந்த சிந்தனையாக ஒருவர் பேசுவார், அன்னப்பாலிப்பு நடக்கும் என்று மாதந்தோறும் செய்கிறார். வரலாம், தகுதியான எல்லாரையும் எல்லாரும் சேர்க்க மாட்டார்கள். தகுதியானவர்கள் அவரை பின்னணி இலவசமாக தங்குதல், இலவசமான மூன்று வேளையும் உணவு, பத்து நாட்கள் அங்கே கோடை வகுப்புகள் செய்கிறார் என்று சொன்னார். நம்முடைய அன்பழகன் எனக்கு போன்ல நம்முடைய சமயச்செம்மலுக்கு ஒரு பட்டம் கொடுக்கணும், நீங்க தான் பட்டம் தேர்ந்தெடுக்கணும்னு அறியாரும் கிட்டா பெரிதுடி என்று ஞானசம்பந்தர் பாடுறார். பாடுகிற பொழுது கிட்டா பெரிதுடி ஏழாம் திருமுறைக்கு உரை எழுதுகிற தந்தையார்.
ஏனென்றால்.
சிறப்பு சொற்பொழிவு.
பெருமான் அருள்வார். அற்புதமான புனித பேரவைக்கு அருட்தலைமையேற்றிருக்கின்ற மகா சன்னிதானங்கள், மூன்று சன்னிதானங்கள், ஒரு நிதானமான சன்னிதானம் பேராசிரியர், நான்கு சன்னிதானங்கள். இவர்கள் அருட்தலைமையிலே இந்த பாராட்டு விழா எனக்கு நேரம் போதாத நேரம்தான், இருந்தாலும் பொன்னான நேரமாக அதையெல்லாம் மாற்றியிருக்கிறார்கள். நான் பிற்பகலிலே அதை பேசுமாறு பணித்திருக்கிறார்கள். இருந்த பொழுதிலும் தொண்டைமண்டலம் ஆதீனம் அவர்கள் இங்கிருந்து அவர்கள் விடைபெற்று செல்ல வேண்டிய ஒரு சூழல், அதற்காக வேண்டி அவருக்கு ஒரு ரீல் போட் காட்டுறான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளை ஏற்புரையிலிருந்து ஒரு பகுதியாக நான் இதை முன்மொழிய விரும்புகின்றேன். அதை வழிமொழிந்து பிற்பகலிலேயும் உங்களுக்கு நான் எவ்வளவு நேரம் வழங்குகின்றார்களோ அதற்கேற்ப பேசுவேன். இது என் கண்ட்ரோலில் இல்லை, இந்த டிரான்ஸ்ஃபார்மரே வேற, மின்சாரம் வழங்குகின்ற இடமும் வேறதான். ஆகையினால் அவர்களுக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். மட்டுமல்லாமல் தமிழகமே இதில் தவழ்ந்து நின்று இந்த விழாவை எடுக்க வேண்டும் என்று இதற்கான ஒரு முத்தாய்ப்பான ஆலோசனை கூட்டங்களை தொடங்கினார். அதில் யார் யாரையெல்லாம் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று கருதினார்கள். அதில் ஏற்படுத்திக் கொண்ட ஒரு உடன்படிக்கையின்படி இது திருவருளினுடைய கைகோர்த்து கொண்டு இதை செய்து கொண்டிருக்கிறார். அவர்கள் எண்ணியதெல்லாம் நடந்து விடாது. அவர்கள் எண்ணியதெல்லாம் திருவருளை நோக்கி எண்ணினார்கள் என்பது இது நடைமுறையிலே நமக்கு தெளிவாகிறது. எல்லா புகழும் இறைவனுக்கென்று மாற்றுச் சமயத்தார் சொன்னாலும் நினைப்பார்கள் மனத்துக்கோர் வித்துமானாய், மன்னவர்க்கோர் வித்துமானாய், மன்னானாய், மன்னவர்க்கோர் பொன்னானாய், மணியானாய், போகமானாய், பூமி மேல் புகழக்க.